Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
உலகின் 7 முக்கிய வளர்ந்த பொருளாதார நாடுகளான Canada, France, Germany, Japan, Britain, America மற்றும் ஐரோப்பிய யூனியன் அடங்கியது G7 அமைப்பு. இதன் 50வது ஆண்டு கூட்டம் ஐரோப்பிய நாடான இத்தாலியில் நேற்று முன்தினம் துவங்கி இன்று வரை நடக்கிறது. இதில் சிறப்பு அழைப்பாளராக இந்தியாவுக்கு இத்தாலி பிரதமர் ஜியார்ஜியா மெலோனி அழைப்பு விடுத்திருந்தார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற மோடி முதல் வெளிநாட்டு பயணமாக இத்தாலி சென்றார். அவரை இத்தாலி பிரதமர் மெலோனி இரு கைகள் கூப்பி வணக்கம் கூறி வரவேற்றார். இருவரும் சிறிது நேரம் பேசினர். மாநாட்டின் ஒரு பகுதியாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான், பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உள்ளிட்ட பல நாட்டு தலைவர்களை மோடி சந்தித்தார். மாநாட்டில் பங்கேற்க வந்த போப் பிரான்சிஸையும் சந்தித்து பேசினார். இருவரும் கட்டித் தழுவி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்ததற்காக பிரதமர் மோடிக்கு அவரை சந்தித்த உலக தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். G7 மாநாட்டில் பங்கேற்று பேசிய பிரதமர் மோடி, இந்தியாவில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் எனது வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை ஜனநாயகத்தின் வெற்றியாக பார்க்கிறேன். 2047க்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவது என்ற முடிவில் உறுதியுடன் உள்ளோம். AI எனும் செயற்கை நுண்ணறிவில் தேசிய அளவிலான திட்டத்தை உருவாக்கிய முதல் சில நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. ஆக்கப்பூர்வமான பணிகளுக்காக தொழில்நுட்பத்தை உருவாக்க வேண்டும், அழிவுக்காக அதை பயன்படுத்தக்கூடாது. தொழில்நுட்பத்தில் ஒரே நிறுவனம் அல்லது குழு ஆதிக்கம் செலுத்துவதை நிறுத்த வேண்டும். எரிசக்தி என்பது எளிதில் கிடைக்கக்கூடியதாகவும் அனைவரும் அணுகக்கூடியதாகவும் மலிவாகவும் ஏற்கத்தக்க வகையிலும் இருக்க வேண்டும். அதுவே எங்கள் நோக்கம். எரிசக்தி துறையில் இந்த 4 கொள்கைகளை இந்தியா அடிப்படையாக வைத்துள்ளது. நெட் ஜீரோ எனப்படும் கார்பன் உமிழ்வை குறைக்கும் இலக்கை 2070க்குள் அடைய அனைத்து முயற்சிகளையும் செய்து வருகிறோம் என்றும் பேசினார்.